ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்து சேலத்துல நிருபர்களை செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அப்போ 2-3 விஷயங்களை அவர் வந்து சொல்றாரு. அதை பற்றி பேசுவதே அவசியமானது அப்படின்னு நினைக்கிறேன். அங்க போய் நாங்க AIADMK உள்கட்சி விவகாரங்களை பற்றி எதுவுமே பேசல. உள்துறை அமைச்சரோட பசும்பொன் தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க சொல்லி ஒரு கோரிக்கையை வைத்தேன். உள்துறை அமைச்சரும் இங்க Tamilnadu ல நீங்க மேற்கொண்டு வரும் எழுச்சி பயணம் சிறப்பாக இருந்தது அப்படின்னு என்னை பாராட்டினார் அப்படின்னு சொல்றாரு. உட்கட்சி விவகாரம் எதுவும் பேசல. உட்கட்சி விவகாரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையீடு இல்லை. அது அவர் என்ன என்கிட்ட தெளிவாக தலையிட மாட்டோம்னு உள்துறை அமைச்சர் தெளிவாக என்னிடம் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, உட்கட்சி விவகாரத்தை பற்றி பேசலைன்னு சொல்றதை நம்ப முடியாது. இவர் அந்த பேச்சை ஆரம்பிச்சிருப்பார். எங்க உட்கட்சி விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலையிடக்கூடாது. நான் வந்ததனுடைய கண்டிஷனே என்னன்னா, இந்த OPS, தினகரன், சசிகலா இவங்களையெல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு முதல்ல சொல்லியிருந்தேன். என்னுடைய நிலையில எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரத்தில் செங்கோட்டையனை வந்து உங்களுடைய கட்சிக்காரங்க சில பேர் ஆதரிக்கிறது, ஊக்குவிக்கிறதுங்கிறது வந்து நம்முடைய உறவுல வந்து விரிசலை தான் ஏற்படுத்தும். இதைத்தான் இவர் தெளிவாக சொல்லியிருப்பார். ஏன்னா EPS பொறுத்த மட்டும் தான் ஒருவர் மட்டும்தான் தலைவராக அங்கே இருக்க வேண்டும். அந்த தன்னுடைய தலைமை பொறுப்புக்கு எந்த விதமான சவாலும் வந்துவிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கார், ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கார். இன்னும் சொல்ல போனா AIADMK பலவீனம் அடைந்தாலும் சரி, பலவீனமான அதிமுகவின் தலைவராக தான் மட்டும் இருக்கிறார். கட்சி பலப்பட வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர் வன்னியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு ஆரம்பிச்சிருக்க மாட்டார். வன்னியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்ததன் மூலம் வட Tamilnadu இல் தன்னுடைய செல்வாக்கை பெருக்கிக் கொண்டார். அதே சமயம் தென் Tamilnadu இல் OPS செல்வாக்கு குறைய வேண்டும் என்று எதிர்பார்த்தார். முக்குலத்தோர் வந்து இதனால சண்டை போடுவாங்க, உள்ளிட ஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு சண்டை போட்டாங்க. அதனால OPS வந்து அதை எதிர்த்து நிக்கல கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்லி அவருடைய செல்வாக்கு குறைஞ்சது. அவர் செல்வாக்கு மட்டுமா குறைஞ்சது? அதனால AIADMK எம்எல்ஏக்கள் வர முடியாமல் அங்கு AIADMK தோற்கடிக்கப்பட்டது. அப்போ EPS உடைய நோக்கம் என்ன? கட்சிக்கு நான் வந்து முக்கியமான, நான் ஒருத்தன் மட்டும்தான், I am the only one who matter, who should matter இந்த பார்ட்டி. அதனால கட்சி பலவீனம் அடைந்தா கூட பரவாயில்ல, அதுதான் அவருடைய நோக்கம். அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனுடைய எல்லாருக்குமே பார்க்குற அளவுக்கு அது நடந்திருக்கு. அதனால இதுல வந்து அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். அதனால இவற்றை வந்து ரொம்ப தெளிவாக அமித்ஷாட்ட சொல்லியிருப்பாரு, எங்க கூட்டணி வேணும்னு சொல்றீங்க, அதுக்கான நடைமுறை நீங்க பாமகவை கூட்டு வாங்க, நம்ம கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனா நீங்க வந்து இவரை தினகரனை இவங்களையெல்லாம் எங்க கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு பேசாதீங்க. இப்போ அவர் என்ன பண்ணுவாரு, சரி நாங்க அந்த கூட்டணியில அவங்கள வச்சுக்கிறோம்னு பேசுவோம். ஏன்னா அதை பத்தின பேச்சுக்கு இவர் வந்து மழுப்பலா பதில் சொல்லியிருக்காரு.
அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில இருப்பாங்களான்னு கேட்டதுக்கு இவர் அதை பத்தி சரியா பதில் சொல்லல. ஆனா இதை தெளிவா சொல்லியிருக்காரு, எங்களுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல அவங்க தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. So I think this is what is happen.
நீங்க அந்த காம்பன்சேட் பண்றதுக்கு தான் இப்ப தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது இதை காம்பன்சேட் பண்றதுக்காக முயற்சி தானா? அதை வந்து அந்த மக்கள், தென் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவருடைய இந்த கோரிக்கையின் நியாயத்தை உணர்ந்து இவரை ஆதரிச்சிருவாங்கன்னு இவர் நம்புவாரா?
ஆமா ஆமா, இவர் நம்புறாரு அப்படி. அதாவது இவருக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கணுமா அப்படின்னா நிச்சயமா தகுதியானவர் தான். இவர் சுபாஷ் சந்திர போஸோட தோளோட தோள் நின்றார். சுதந்திர போராட்டத்தில் வந்து 5 வருடங்களுக்கு மேல் சிறையில் இருந்தார். அந்த வாய்ப்பூட்டு சட்டம் வந்து ஆங்கிலேயர் போட்டது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். அங்க மகாராஷ்டிரால திலகருக்கு, இங்க தென்னிந்தியாவில் பசும்பொன் தேவருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் கலைஞர் சொன்ன மாதிரி கேட்பார் பிணிக்கும் சொற்களால் கேளாரும் வெட்பவனும் வார்த்தைகளால் பேசக்கூடிய வல்லமை படைத்தவர். அதனால அதுக்கப்புறம் சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தார், பாடுபட்டார். சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல பலாபலன் அனுபவிக்கல, அது வேண்டான்னு வாரி தள்ளிட்டார். இது மாதிரி எத்தனையோ காரணங்கள் சொல்லிட்டு போகலாம். அது அவரை போல் ஜீவானந்தத்துக்கு வந்து பாரத ரத்னா வந்து தகுதி இல்லையா? தமிழகத்தில் நம்முடைய நல்வினை பயன் சில தலைவர்கள் அப்படி பாரத ரத்னா பெறும் தகுதி உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்தந்த நேரத்தில் அரசியல் காரணங்களுக்காக இவங்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமா மனசு வந்து கஷ்டப்படுது. அப்படித்தான் பாரத ரத்னா தமிழகத்தில் இதுவரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது காமராஜுக்கு பாரத ரத்னா கொடுத்தார்கள், பழைய காங்கிரசும் புதிய காங்கிரசும் இணைந்து விட வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்கள்.
டாக்டர் கிருஷ்ணசாமி இப்ப நான் கேட்ட கேள்வியினுடைய இன்னொரு வடிவத்தை வேறு வார்த்தைகள்ல அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு சார். அதாவது நீங்க OPS சமாளிக்கணும், டிடிவியை சமாளிக்கணும், சசிகலாவை சமாளிக்கணும்னா அரசியல் ரீதியாக அவங்களை ஹேண்டில் பண்ணிக்கோங்க, அதுக்காக தலைவர்களை இங்க வந்து பலிகடா ஆக்காதீர்கள், உங்க அரசியலுக்கு அவங்கள தொட்டுக்கொள்ளும் ஊறுகாயாக மாற்றாதீர்கள்னு சொல்லல. கலோக்கியலா சோசியல் மீடியால அந்த மாதிரி சொற்கள் தான் வருது. ஆனா இவர் வந்து அரசியல் பலிகடா, தலைவர்களை பலிகடா ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல.
இல்ல, அவரு கிருஷ்ணசாமி சொல்றது முழுக்க முழுக்க எப்படி சரியா இருக்கும்னு தெரியல. அதாவது முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கறது மூலம் முத்துராமலிங்க தேவர் பலிகடா ஆக்கலையே யாரும். முத்துராமலிங்க தேவருடைய கம்யூனிட்டியை பயன்படுத்த பார்க்குறாங்க.
சரி,
அதனால அந்த சொல் எந்த அளவுக்கு சரியானதுன்னு எனக்கு தெரியல.
விரிவாக பேசினா அது வேற ஒரு அரசியல் சார்,
ஆமா, போகாம இருக்கதான் நல்லது.
போகாம இருக்கிறது தான் நல்லது.
ஆமா.
பேசிட்டு வெளியில வரும்போது முகம் மறைத்து கர்ச்சீஃப் வச்சுட்டு வந்தாரு அப்படின்னு ஒரு செய்தி. அதை சொன்ன, அதுக்கு படம் பிடித்த, வீடியோ எடுத்த செய்தியாளருக்கு AIADMK நோட்டீஸ் அனுப்பி இருக்குது. இப்படி அதுக்குள்ள வேற பஞ்சாயத்துகள் இருக்கு. ஆனா முகம் மறைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, முகத்தை தொடச்சேன், அதை இப்படி அரசியல் ஆக்கிட்டாங்க, அரசியல் அவ்வளவு தூரம் தரம் தாழ்ந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
அரசியல் தரம் தாழ்ந்து போயிருக்கிறதுன்னு நம்ம அடிக்கடி பேசி வருத்தப்பட்டிருக்கோம்.
ஆமா,
ஆனால் அரசியல் தரம் தாழ்ந்திருக்கிறது என்று சொல்வதற்கு சில தகுதி வேண்டும். அப்படி தரம் தாழாமல் உயர்ந்து நிற்பவர்கள் அதை பற்றி பேசலாம். EPS உம் அந்த தரம் தாழ்த்தலுக்கு உட்பட்டு இருக்கிறார், உடன்பட்டு இருக்கிறாங்கிறது தான் வருத்தமான உண்மை.
அதான் இதுல அவர் வந்து இதை பற்றி பேசும்போது தரம் தாழ்ந்துடுச்சுன்னு சொல்லும் போதே அவர் கூடவே சட்டப்பேரவையிலிருந்து வெளியில வரும்போது உங்களுடைய சட்டை கிழிந்திருந்தது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலினை, அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினை அவர் வந்து சொல்றார். சட்டை கிழிந்திருந்ததை அரசியல் ஆக்குகிறார் அப்படின்னு ஆக்கிக்கொண்டே வந்து முகம் தொடச்சதை அரசியல் பண்றாங்கன்னு சொல்றார்.
இதை பத்தி சொல்லக்கூடாதுன்னா அதை பத்தி சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா, அதான் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அதை பத்தி சொல்லிட்டு இதை பத்தி மட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஆக இது எதையுமே சொல்லாம இருந்தா அரசியல் நாகரிகமா இருக்கும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி பஞ்சாயத்துகளுக்கு நடுவுல சில பெரிய பூசணிக்காய்களையும் உள்ள வைக்கிற மாதிரி தெரியுது சார். அப்படி என்ன நடந்ததுங்கிறது சந்தேகமா இருக்கு. அதை உங்ககிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்றிய அரசோடு இணக்கமாக இருந்ததாலேயே 4 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை என்னால் கொடுக்க முடிந்தது, அதிமுகவால் கொடுக்க முடிந்தது அப்படின்னு சொல்றார். சிறப்பான ஆட்சியை நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிறத இதற்கு ஊடாக அந்த செய்தி கடத்தப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க அதை?
செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஒன்று. இவர் சிறப்பான ஆட்சி நடத்தினார் என்று மற்றவர்கள் சொல்ல வேண்டும், இவர் சொல்லிக்கிறாரு ஒன்று. இன்னொன்று என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் ஆமாசாமி போட்டதுனால பிரச்சனை இல்லாமல் நாங்கள் 4 வருஷம் இருந்துட்டோம் தானே சொல்றாரு. இன் அதர் வேர்ட்ஸ், அப்ப அது என்ன ரொம்ப சிறப்பு?
ஆமா ஆமா. அது நான் சிஎம் ஆக இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு.
அது கொஞ்சம் சொல்லிட்டா நல்லா இருக்கும். திட்டங்கள் நிச்சயமாக செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன, நிச்சயமாக செயல்படுத்தப்பட்டிருக்கு.
அது
7.5% கொடுத்தது வந்து அவர் தைரியமாக செஞ்சார்.
தைரியமா சொல்லலாம்.
ஏன்னா கவர்னர், ஆமாம், அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு அவர் தைரியமாக செஞ்சது. மற்றபடி திட்டங்கள் திட்டங்கள்னு எதை பற்றி சொல்ல வர்றாரு? இப்போ மெடிக்கல் காலேஜ், நான் ஹெல்த் மினிஸ்ட்ரியில் வேலை பார்த்துருக்கேன், கவர்மெண்ட் ஆஃப் India வில். நமக்கு மெடிக்கல் டென்சிட்டி கம்மியாக இருக்குது, ஆல் India லெவலில் கம்மியாக இருக்குங்கனால ஆல் India லெவலில் எல்லா மாநிலத்திலையும் மெடிக்கல் காலேஜ், அதாவது எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் மெடிக்கல் டென்சிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கோ அங்கெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்க. தமிழ்நாட்டு நிலைமை வந்து ஏற்கனவே திருப்திகரமாக இருந்தனால் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும். இவங்களுக்கு வந்து 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்தாங்க. அப்போ இந்த 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்தது தன்னுடைய சாதனை தன்னுடைய சாதனைன்னு சொல்லி சொன்னார். அது என்ன உண்மை என்னன்னா, கவர்மெண்ட் ஆஃப் India வுடைய ஒரு நோட்டிஃபிகேஷன்ல பல மாநிலங்களுக்கு இது மாதிரி கொடுக்கணும் இருந்துச்சு, இதுக்கும் சேர்த்து கொடுத்தாங்க. அதை இவர் தன்னுடைய சாதனையா சொல்லிட்டாரு. சரி சொல்லிட்டு போட்டு, ஏன்னா அவருடைய பீரியட் நடந்தது, அதை சாதனையாக தான் பேசுவார். இதை தவிர இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடை வந்து சாதனையாக பேச போறாரா? அல்லது பொள்ளாச்சி இதை வந்து பெண்களை வந்து கேவலப்படுத்தினாங்களே, அதை வந்து சாதனையா சொல்ல போறாரு. அதை சொல்லிக்கிட்டே போகலாம் என்னென்ன சாதனைகள்லாம் நடந்ததுன்னு சொல்லி. அதனால இப்ப எல்லாருடைய ஆட்சியிலையும் சாதனைகளும் இருக்கும், வேதனைகளும் இருக்கும். திமுக அதுக்கு விதிவிலக்கு இல்லை. இவங்கள்ட்ட சாதனையும் இருக்கு, வேதனையும் இருக்கு. அப்ப எதை பார்ப்போம்? வள்ளுவர் சொன்னதை தான் ஃபாலோ பண்ணுவோம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் அப்படிங்கிறத தான் பார்ப்போம். அப்போ குணங்கள் அதிகமாக இருந்தால் குற்றங்களை குறைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுவோம். குற்றங்கள் அதிகமாக இருந்தால் மனம் சோர்வடையும் நமக்கு, இவங்க என்னைக்கு திருந்த போறாங்கன்னு சோர்வடையும். திமுக ஆட்சியில குணங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மட்டும் ரெண்டு பேர் மட்டும் சொல்லல, அந்த கவர்மெண்ட் ஆஃப் India வுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் அவங்க மாறி மாறி சொல்றாங்களே, ஒரு தடவை ரெண்டு தடவை எதை சொன்னாலும் இதுல தமிழகம் முதலிடம், கேரளா இரண்டாவது இடம், இந்த இதுல கேரளா முதலிடம், தமிழகம் இரண்டாவது இடம், மாறி மாறி சொல்றாங்களே.
மாறி மாறி சொல்.
அதை பற்றி திரு எடப்பாடி என்ன சொல்ல போறாரு?
அது எப்படி வருதுன்னா மீடியா சப்போர்ட்ல அதெல்லாம் செய்திகளா வருதான்னு தெரியல சார். நான் ஒரு விவசாயி, விவசாயியோட மகன். நான் முதலமைச்சராக இருக்கும்போது மீடியா எனக்கு எந்த விதமான உதவியும் செய்யல, சப்போர்ட்டும் கொடுக்கல. இப்ப என்கிட்ட கேட்கிற கேள்விகள் எல்லாம் நீங்க ஸ்டாலின்கிட்ட கேட்பீங்களா? அவர் பெரிய முதலாளி அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. எவ்வளவு தூரம் அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் மக்கள் சீரியஸா எடுத்துக்குவாங்க
விவசாயி விவசாயி அப்படிங்கிற ஒரு பெரிய வார்த்தைக்குள்ள, ஒரு பெரிய குழுமத்துக்குள்ள பல சிறு குழுமங்கள் இருக்கின்றன.
இருக்கின்றது.
நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளி, குறுநிலம் வைத்திருக்கும் விவசாயி, சிறு நிலம் வைத்திருக்கும் விவசாயி, மீடியமாக நடுத்தர நிலம் வைத்திருக்கும் விவசாயி, பெருநிலம் வைத்திருக்கும் விவசாயி, இத்தனை பேர் இருக்காங்க. இதுல இவர் எந்த கேட்டகரின்னு முதல்ல தெளிவுபடுத்திட்டோம், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம்.
மீடியா அவருக்கு ஆதரவு கொடுக்கல, அல்லது அவங்க இப்போ அந்த அவங்களுடைய கூட்டணியை மீடியா ஆதரிக்கவில்லை அப்படின்னு சொல்றதை எப்படி?
மீடியா மக்களுடைய கருத்தை எல்லாருமே டிஆர்பி வைப்பாங்க. மக்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு ரொம்ப விலகி போகக்கூடாது அப்படின்னு பத்திரிகைகள் நினைக்கிறாங்கன்னு சொல்லி நான் கருதுகிறேன். இந்த கூட்டணியை பத்தி மற்றவங்க சொல்றது இருக்கட்டும், இந்த கூட்டணி வலுப்பெற்று விட்டதா இன்னைக்கு வரைக்கும்? அதை பத்தி இவர் என்ன சொல்ல வர்றாரு?
கூட்டணி வலுப்பெற்றதா அது அந்த எதை பற்றியும் அவரு பேசல சார். அவருக்கு வந்து மீடியாவை சார்ஜ் பண்ணணும், மீடியாவுக்குள்ள பேச வருகிறவர்களை முத்திரை குத்தணும், அவங்கள தனிமைப்படுத்தணும், இது போன்ற அஜெண்டாவோட மட்டும்தான் அவரோ அதிமுகவோ செயல்படுற மாதிரி தெரியுது. அதனால அவர் ரொம்ப நகைச்சுவையாக சொல்ற மாதிரி ரொம்ப டேமேஜிங்கான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. இனி ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா கூட மீடியால சொல்லிட்டு தான், அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் நான் போகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
அது சொல்லியிருக்காரு நகைச்சுவையா. அடுத்து மிக உறுதியாக ஒன்று சொல்லியிருக்காரு, அதிமுகனா அது நான் தான், BJP னா அது அமித்ஷா தான், மற்ற யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா, அது சொல்லியிருக்காரு சார்.
அது
கண்ணதாசனுடைய கவிதை ஞாபகத்துக்கு வருது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் தீர்ப்புனாரு, நான் உரைப்பதுதான் கட்சியின் தீர்ப்பு, அவ்வளவுதான்.
அப்போ நேற்று வந்து மகிழ்ச்சியாக சென்னையில இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கலாமே சார் சேலத்துக்கு. விமான நிலையத்திலிருந்து வெளியில வராம வரவேற்பு கொடுக்க காத்திருந்த சக நிர்வாகிகளை கூட சந்திக்காம அப்படியே உள்ளுக்குள்ள இருந்தபடியே சேலத்துக்கு அடுத்த பிளைட் பிடிச்சு போயிருக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருகிறது?
அதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் முகத்தை மூடிட்டு போனாரா இல்லையாங்கிற சர்ச்சையிலெல்லாம் நான் போக விரும்பலை. ஆனால் யாரோ ஒரு தொழிலதிபருடைய கார்ல ஏன் இவர் திரும்பி வந்தார்?
அது
இவர் எதிர்கட்சி தலைவர்.
திரும்பி போறோம்
எதிர்கட்சி தலைவருக்கு வந்து அரசு வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டருக்குரிய மரியாதையை கொடுக்கணும். அவங்க கொடுத்தாங்க.
கொடுக்கும்.
அங்க ரூம் வச்சிருந்தாங்க. இவர் இன்னொரு இடத்துல போய் தங்கிட்டார். அவங்க வந்து கார் கொடுத்துருக்காங்க. போகும்போது அந்த கார்ல போனாராம் சொல்றாரு. வரும்போது கிடைச்ச கார்ல வந்தேங்கிறாரு. அது எப்படி அவருக்குன்னு கொடுத்த கார் வந்து இந்த கேப்டிவ் கார்னு நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்றோம். அவருக்கு என்று அந்த கார் இருக்கும், இன்னொருத்தருக்கு போகாது.
கொடுத்த கார் கிடைக்காததுனால கிடைச்ச கார்ல வந்தேன் அப்படின்னா
கொடுத்த கார் எப்படி கிடைக்காமல் போகும்னு சொல்லி அவர் தான் அதுக்கு விளக்கம் சொல்லணும். அதாவது யாரோ ஒருத்தர் சில கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார்ல வந்து இவர் போனாரு, அது ஒரு தொழிலதிபர் காரு அப்படின்னு சொன்னா தேவையற்ற வீணான விவாதங்களுக்கு இவர் வழிவகுக்கு. இவர் வந்து ஜோதிபாசு வந்து எக்கானமி கிளாஸ்ல தான் வருவார். எங்களுக்கு செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ்ல போகலாம் நாங்கள்.
போலாம்.
அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். நான் செக்ரட்டரி ஆகிறதுக்கு முன்னாடி இதில் உட்காந்துருப்பேன், எக்கானமி கிளாஸ்ல உட்காந்துருப்பேன். நான் ஒரு 10 சீட் தள்ளி உட்காந்துருப்பேன். அவருடைய குணம் எப்படின்னா, தன்னுடைய அதிகாரிகள் யார் வந்தாங்கன்னு பார்த்துருவார். ஜாயின்னு சொல்லி அவருக்கு ஒரு பிஏ ஒருத்தர் இருந்தார். அவர் இவருக்கு அடுத்து உட்காந்துருப்பார். அவருடைய வேலையே என்னன்னா, அந்த பிஏவுடைய வேலையே என்னன்னா, யார் யாரெல்லாம் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்துட்டு, இப்போ நான் அவருக்கு உட்காந்துருந்தேன், 10வது சீட்டில் உட்காந்துருந்தேன், ரோ 10வது ரோல. உடனே ஜோய் என்கிட்ட வருவார். வந்து நீங்கள் அவருக்கு பக்கத்தில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காரணும்னு சிஎம் விரும்புகிறாரு அப்படிம்பாரு. அவருடைய சீட்டை கொடுத்துட்றாரு. உடனே சிஎம் ஒன்றும் இல்லை, சம் ஸ்மால் டாக், என்ன எங்கே போகிறீங்க, எல்லாம் எப்படி இருக்கு, சாப்பிட்டீங்களா காலையில், இந்த பிரேக்ஃபாஸ்ட் தானா, இந்த பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் அங்கே சாப்பிட்டு இங்கேயும் சாப்பிட முடியாதுனாலும் சாப்பிட்ருவேன். இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்மால் டாக் பண்ணுவார். அடுத்த வேடிக்கை என்னன்னா, எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸை சேர்ந்தவங்க தான் முதல்ல வெளியில போகணும், அதுக்கப்புறம் தான் எக்கானமி கிளாஸ் போகணும். முதலமைச்சர் வந்து எக்கானமி கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருப்பாரு. எக்ஸிக்யூட்டிவ்ல உட்காந்துருந்தா செக்ரட்டரிஸ் எல்லாரும் தலையை தொங்க போட்டுக்கிட்டே முதல்ல வெளியில போவாங்க. முதலமைச்சர் உட்காந்துருக்காரு, அவரை வெளியில போலி நம்ம போறோமே. ஆனா அவர் சிரிச்ச முகத்தோடு இருப்பார். இது ஒரு பெரிய பண்பு, ஒரு பெரிய பண்பு நலன் அப்படி இருக்குது. அவர் நினைச்சா எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ்ல போயிருக்க முடியாதா? அதனால ஒரு இவற்றை ஒரு தொழிலதிபர்களை பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது.
கிடையாது.
அரசியல உள்ளவங்க எல்லாரையும் தான் பார்க்கணும், எல்லோருடைய கோரிக்கைகளையும் தான் செவிமடுக்க வேண்டும், சரியான கோரிக்கைகளுக்கு நிறைவேற்ற வேண்டும். அதுதான் அரசுடைய கடமை.
இல்ல, அது நாட்டினுடைய பிரதமராக இருந்தாருன்னா அவருடைய விமானத்துல, அவர் போகின்ற தனி விமானத்துல இவரை கூட்டு போவாங்க, அல்லது வேறு தொழிலதிபர்களுடைய சொந்த விமானத்துல அவங்க பிரச்சாரத்துக்கு போவாங்க சார். இவர் என்ன சார் செய்வாரு? இவர் வந்து எங்கோ ஒரு மூலையில இருக்கிற ஒரு மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் தானே, அதனால யாராவது தொழிலதிபர்களுடைய தயவோட தான் இருக்க வேண்டியது இருக்கோ என்னவோ.
என்ன தேவை இருக்கு? அரசாங்கம் தான் கார் கொடுத்துருக்குல்ல, அந்த கார் அவருக்காக தான் நின்றுகிட்டு இருக்கும்.
அந்த கார் வந்து 25 லட்சம் ரூபாய் 30 லட்சம் ரூபாய்க்குள்ள விலை உள்ள கார் தானே சார்.
ஆமா,
கோடிக்கணக்குல அந்த விலை இருக்கா?
அதான் நான் சொன்னேன், எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ்ல போகாம எக்கானமி கிளாஸ்ல ஒரு முதலமைச்சர் போனார். இவர் வந்து 50 லட்ச ரூபா கார்ல போக மாட்டேன், 8 கோடி ரூபா கார்ல தான் போவேன்னு சொல்லி அடம்பிடிச்சாரு. தெரியல, அது என்னன்னு தெரியல. ஆனா அதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும் நினைக்கிறேன்.
சரி,
அவருடைய இதுல வந்து யார் வேணாலும் அவர் வந்து பார்க்கலாம். எதிர்கட்சி தலைவர் அவர் எங்க தங்கியிருக்காரோ அங்க யார் வேணாலும் போய் பார்க்கலாம். ஆனா அவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ஒருவருக்கு இன்னொருவருடைய காரை பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லை. அரசாங்கம் கார் கொடுக்கும் அப்படிங்கிற கேள்வி வரும்.
அது ஏன் சார் கார் தொடர்பாக சர்ச்சை வந்துகிட்டே இருக்குது?
அதெல்லாம் பத்திரிகையாளராகிய தாங்கள் என்னை விட அதிகம் தெரிந்தவர்கள், தெரியாதது போல் பேச வேண்டாம், அவ்வளவுதான்.
சரி சார். அதுக்கப்புறம் சார், இந்த ராகுல் காந்தி மீண்டும் வாக்கு திருட்டு சம்பந்தமாக சில தகவல்கள் சொல்றாரு. அது அவ்வளத்தையும் தேர்தல் ஆணையம் மறுக்குது. மறுக்கிறாங்களே தவிர எப்படி என்னங்கிறத விளக்கமே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றாங்க. இது அப்படியே இதே பேட்டர்ன் தொடருது. அவர் ஹைட்ரஜன் பாம்னு சொன்னது அப்படியே நிறுத்து போச்சு போல தெரியுது. அது அல்லது இன்னும் சில நாட்கள் கழிச்சு வருமா என்னன்னு தெரியல.
ஆனா இன்னைக்கு சொல்லியிருக்கிறது ரொம்ப சீரியஸான விஷயங்க.
ஆனா சீரியஸாகத்தான் இருக்கு. அதுவும்
ரொம்ப சீரியஸான, அதாவது ஆதாரத்தோட சொல்றாரு. இந்த அம்மா பேர்ல 12ஓ 18ஓ வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன, இந்த அம்மா பேசுனாங்கன்னு.
நீக்கப்பட்டிருக்கு.
ஆனா இந்த அம்மா பேசவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ நீங்க வந்து ஒரு ஆன்லைன் டெலிஷன் பண்ணிருக்கீங்கன்னா ஆன்லைன்ல உங்களை கான்டாக்ட் பண்ணவங்களுடைய ஐபி டீட்டெயில் உங்ககிட்ட இருக்கு, அதை கொடுங்க, யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இங்கதான் நமக்கு வந்து சந்தேகம் வருது. எலெக்ஷன்
அதிகாலையில 4 மணிக்கு ஒருவர் எழுந்திருந்து பட்டியல்ல 2-3 பேர்களை டெலீட் பண்ணிட்டு திரும்ப படுத்து தூங்கிட்டாருன்னு நக்கலா வேற சொல்றாரு.
இல்ல, அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து மறுதளிக்கும் போது என்ன சொன்னாங்க, ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் பொய், அது உண்மையே கிடையாது, ஏன்னா ஆன்லைன்ல கேட்டு நாங்க டெலிட் பண்ணவே மாட்டோம், ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க.
மாட்டோம்.
அடுத்து கேரளா காங்கிரஸ் வந்து ஒரு இதை சொல்றாங்க, 2019 நீங்க வந்து ரூல்லையே மாத்துனீங்களே, ஆன்லைன்ல வந்து சொல்லலாம், அது அதன் விளைவாக அந்த தகவலின் அடிப்படையில் டெலிஷன் இருக்கும்னு சொன்னீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க ஆன்லைன்ல சொன்னா டெலிஷனே கிடையாதுன்னு அப்படின்னு கேட்கறாங்கல்ல. இப்ப கேரளா காங்கிரஸ் கேட்கறது தவறா இருக்கட்டும், தவறா இருந்தா ஒண்ணு இவங்க பதில் பண்ணல, நீங்க சொல்றது தவறுன்னு. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் தப்பும்பாங்க. ராகுல் காந்தி சொன்னதுக்கு பாயிண்ட் டு பாயிண்ட் பதில் சொல்ல மாட்டாங்க. இதுலயே அதே தான் நடந்தது. இதை பத்தி சொல்லுவோம். இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க, அந்த தேர்தலில் தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுல, இது என்ன ஒரு பதில்? 10,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிட்டாங்க.
பதில்
இப்ப ராகுல் சொல்றாரு 8,018 என்னமோ 6,018 வாக்குகள் வந்து அளிக்கப்பட்டுன்னு சொல்றாரு.
அளிக்கப்பட்டது
அப்ப 16,018 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டியதை வெறும் 10,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சது இந்த வாக்குகள் அளிக்கப்பட்டதன் காரணமாக அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்ல. அதெல்லாம் உள்ள சேர்த்து இருந்தா தோத்து கூட போயிருக்கலாம்னு வச்சுக்குவோம்.
ஆமா, இப்ப இல்ல அவங்க சொல்றது என்னன்னா, ஜெயிச்சிட்டாங்கல்ல, நாங்க என்ன கெடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
அப்படியே கூட வச்சுக்கலாம். அதான்
நான் சொல்றது அப்ப இவங்க ஒருவேளை நினைச்சிருக்கலாம், ஒரு 6,000 ஓட்டு கழிச்சிட்டோம்னா நிச்சயமா காங்கிரஸ் தோற்கும் அப்படின்னு அந்த முயற்சி எடுத்தவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா காங்கிரஸுக்கு அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதரவு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. அல்லது இவங்க இன்னொன்னு சொல்லலாம், அந்த நேரத்துல நாங்க வந்து டிலீட் பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் தான் டிலீஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னா அப்ப 10,000 ஓட்டு வித்தியாசத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, அதுக்கு அடுத்து மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த டெலிஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கருதணும். இந்த குழப்பம் எப்ப தீரும்? Election commission they should be transparent, வெளிப்படைத்தன்மையோடு பேசணும். எலெக்ஷன் கமிஷன் வெளிப்படைத்தன்மையோடு பேசுறது கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் இன்னொன்னு சொல்லுச்சு, இந்த மாதிரி ஃப்ராட் நடக்குதுன்னு பார்த்து நாங்க தானே முதல்ல இது பண்ணோம், எஃப்ஐஆர் போட்டோம் தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டது. ராகுல் காந்தி அதுக்கு சொல்றாரு, போட்டீங்க, அடுத்து 18 தடவை கர்நாடகா போலீஸ் உங்கள்கிட்ட கேட்குது, சில விவரங்கள் கேட்குது, ஏன் நீங்க கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க?
கொடுக்கல.
இதுக்கு என்ன பதில்? அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கு, எங்கேயோ தப்பு நடக்குது, மிஸ்சீஃப் நடக்குதுன்னு பார்த்து தப்பு போட்டிருக்கு. அப்படி எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் விவரம் கேட்கும் போது, விசாரிக்கும் போதுதான் ஐயையோ இது BJP காரங்களே செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு வந்த உடனே மழுப்புறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வரத்தானே செய்யும். இவங்க மழுப்புற வரைக்கும். அப்புறம் இன்னொன்னு கேட்கிறேன், இது நடத்துறது வந்து இது சொல்லுவாங்க, ராமன் மனைவியை வந்து ராவணன் கடத்திட்டு போனான், இதை விசாரிக்க போன அனுமான் வந்து தன் தலை வால்ல தானே தீ வச்சுக்கிட்டான், இது என்னையா கோளாறுன்னு கேட்பாங்க. அது மாதிரி பிரச்சனை வந்து இன்னைக்கு ராகுல் காந்திக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் இடையில இருக்கு. இது எதுக்கு இந்த அனுராக் தாக்கூர் எம்பி BJP ல இருந்து ஓடியாந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சதெல்லாம் சரிதான், ராகுல் காந்தி இங்க நேபாள் மாதிரி சுச்சுவேஷனை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்றாருன்னு இவர் ஏன் வக்காலத்து வாங்குறாரு கேட்டாங்களா யாராவது? பதில் சொல்ல வேண்டியது எலெக்ஷன் கமிஷன், அவங்க ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அவரு ராகுல் வந்து ஓட் தெஃப்ட, இந்த மாதிரி வாக்குகள் திருட்டை, தேர்தல் மொழி தீர்ப்பு திருடுவது, வாக்குகள் திருட்டு, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நான் ஒருவனால என்னால மட்டுமே சரி செய்ய முடியாது, மக்கள் தான் அதற்கான பொறுப்பை எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் எங்கேயோ பேசியதனுடைய தொடர்ச்சியாக சொல்றாரு சார். மக்களை தூண்டி விடுகிறார், கலவரத்துக்கு தூண்டுகிறார், நேபாளத்தை போல
ஆமா, அதுல என்னங்க தப்பு இருக்கு? இதுல கலவரம் என்ன தூண்டுறாரு? நீதியை கேளுங்கன்னு கேட்கறது பேர் கலவரத்தை தூண்டுறதா?
கலவரத்தை தூண்டுறதா?
கிடையாது. அது இதெல்லாம் இவங்களுக்கு எனக்கு என்னன்னா, ஏதோ யாரோ செஞ்ச குற்றம் நட்டு கொஞ்சம் கொஞ்சமா அம்பலமாகுது, அதனால பேனிக் ரியாக்ஷனா தான் இன்னைக்கு BJP ல இருந்து இதெல்லாம் நடக்குது அப்படின்னு தோணுது.
இவங்க உங்ககிட்ட உள்ள
இப்ப இத்தனை சந்தேகங்கள் எனக்கு தோணுதே, இத்தனை சந்தேகங்கள் தோண வேண்டிய தேவையே இல்லையே.
BJP
எலெக்ஷன் கமிஷன் டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சுன்னா ஏன் இருக்க மாட்டேங்கிறாங்க?
BJP பதட்டமானா பேனிக் ஆனா அதை புரிந்து கொள்ள முடியும். தேர்தல் ஆணையம் பேனிக் ஆச்சுன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
ஆமா.
கவலை தரக்கூடியது, சந்தேகத்திற்குரியதாகவும் வந்து நிற்கும்.
பாரதி
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.